வணக்கம் and welcome back to Happy Hut. இந்த வீடியோவில் ஒரு ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு டாபிக் தான் நம்ம பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது நம்ம எல்லா சேவிங்ஸ் வீடியோலேயும் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, முதல் விஷயம் வந்து நம்மளோட வருமானத்தை வந்து பட்ஜெட் பண்ணணும், அப்போ தான் நம்மளால் வந்து சேவிங்ஸ் வந்து பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கிறோம். ஆனால் அந்த பட்ஜெட் பண்ணுறதுக்கு என்ன மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம நோட் பண்ணணும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் வந்து நான் இவ்வளோ அமௌண்ட்டுக்கு எப்படி பட்ஜெட் போடுறது அந்த மாதிரி நான் டீட்டெயில்ஸ் சொல்ல போகிறதில்ல, அது இன்னொரு வீடியோவில் தனியாக சொல்லுவேன். இந்த வீடியோவில் ஒரு ஃபேமிலிக்கு பட்ஜெட் பண்ணணும் அப்படின்னா எந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம வந்து கரெக்டாக பண்ணணும், எதெல்லாம் நோட் பண்ணி பண்ணணும், எதெல்லாம் அவாய்ட் பண்ணணும், இந்த மாதிரி முக்கியமான விஷயங்கள் தான் வந்து இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். நம்ம சேனலில் பணம் சம்மந்தப்பட்ட பண சேமிப்பு, பண முதலீடு, gold saving tips, money saving tips, money saving challenges, இந்த மாதிரி நிறையா பர்சனல் ஃபைனான்ஸ் ரிலேட்டடான வீடியோஸ் வந்து போஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை ஒரு தடவை விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வெஸ்ட், இந்த வீடியோவை லைக் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் சிம்பிள் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி, இப்போது நம்ம வீடியோ வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போது ஒரு ஃபேமிலிக்கு வந்து பட்ஜெட் பண்ணணும் அப்படின்னா முதல் விஷயம் நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா, அந்த ஃபேமிலிக்கு வருமானம் எவ்வளோ வருது அப்படின்னு பார்க்கணும். அதாவது நம்மளுக்கு வந்து முழு நேரமாக நம்ம வேலை பார்த்துட்டு இருந்தோம்னா அதுக்கு என்ன வருமானம் அப்படின்னு நமக்கு முதல்ல தெரியும். அது அது போக நம்ம ஏதாவது சைடு இன்கம் பண்ணுறோம், ஓவர் டைம் பார்க்குறோம், பார்ட் டைம் பார்க்குறோம், வேறு ஏதாவது சைடு இன்கம் பண்ணுறோன்னா அது நமக்கு முன்பே எவ்வளோ வரும் அப்படின்னு தெரிஞ்சதுனாலும் அதையும் நோட் பண்ணி வச்சுக்கணும். ஸோ அப்போது நம்ம குடும்பத்துக்கு மொத்தமாக எவ்வளோ வருமானம் அப்படின்னு முதல்ல தெரிஞ்சுட்டு தான் அதுக்கப்புறம் பட்ஜெட் பண்ண ஸ்டார்ட் பண்ணணும். இப்போ அதே நேரத்தில் வந்து இப்போ பிஸ்னஸ் பண்ணுறாங்க, எவ்வளோ வருமானம் தெரியலை அப்படின்னா வந்து நம்மளுக்கு வந்து ஒரு அப்ராக்சிமேட்டாக லாஸ்ட் த்ரீ மந்த்ஸ் எவ்வளோ வந்திருக்கு அப்படின்னு பார்த்துட்டு அதுலேருந்து ஒரு ஆவரேஜாக நம்ம எடுத்துக்கலாம். ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பட்ஜெட் பண்ணும்போது நம்ம வருமானத்தை நோட் பண்ணிடுவோம். அதே நேரத்தில் வந்து நம்மளோட செலவுகள் வந்து எப்போவுமே வந்து வருமானத்தை தாண்டி போகிற மாதிரி நம்ம வந்து பட்ஜெட் பண்ணக்கூடாது. ஒரு உதாரணத்துக்கு பத்தாயிரம் தான் நமக்கு வருமானம் அப்படின்னா நம்மளோட செலவுகள் வந்து அதுக்கு கம்மியாக தான் இருக்கணும். அதுவும் ஒரு எட்டாயிரமோ ஒரு ஏழாயிரமோ அந்த மாதிரி தான் நம்ம செலவுகளை வச்சுக்கணும். ஏன்னா நம்ம சேவிங்ஸ்க்கும் எடுத்து வைக்கணும். அது இல்லாமல் நிறையா பேர் நம்ம என்ன தப்பு பண்ணுறோம் அப்படின்னா, பத்தாயிரம் வருமானத்துக்கு பன்னிரெண்டாயிரம் ரூபாய்க்கு செலவுகளுக்கு பட்ஜெட் பண்ணுறோம். அது ரொம்ப ரொம்ப தப்பான ஒரு இது. நம்மக்கிட்ட எவ்வளோ வருதோ அதுக்கு கம்மியாக தான் நம்மளை செலவுகள் வந்து பண்ணுற மாதிரி வைக்கணும்.
அடுத்தது மூணாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒருவேளை நமக்கு வந்து ஒரு லோன் இருக்குது, இல்லைனா மாதம் மாதம் இஎம்ஐ கட்டுறோம், ஏதோ ஒரு கிரெடிட் கார்டு பில்லோ ஏதோ ஒன்று வந்து நம்ம கடன் இருக்குது அப்படின்னா, கண்டிப்பாக அந்த கடனுக்கு வந்து அந்த வருமானத்துலேருந்து ஒரு கா பகுதியை வந்து எடுத்து வச்சுட்டு மிச்ச காசுக்கு தான் நம்ம வந்து பட்ஜெட் பண்ணணும். ஏன்னா அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா கடனை கட்டாமல் நம்ம அவ்வளோத்தையும் செலவு பண்ணிக்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் என்ன ஆகும் அப்படின்னா அந்த கடனோட வட்டி வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே போய் நம்மளால் ஒரு கட்டத்துக்கு மேலே அதை வந்து ஃபுல்லாக நம்மளால் கட்ட முடியாத நிலைமைக்கு போய் சேர்ந்துருவோம். அதனால கண்டிப்பாக கடனுக்கு ஒரு பகுதியை தனியாக வச்சுட்டு தான் நம்ம பட்ஜெட் பண்ணணும். நாலாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுவும் முக்கியமானது. எப்படி நம்ம கடனுக்கு தனியாக எடுத்து வைக்கிறோமோ அதே மாதிரி என்ன பண்ணணும்னா, நம்ம வந்து சேவிங்ஸ்க்கு ஒரு பகுதியை எடுத்து வச்சுட்டு மிச்சம் உள்ள காசை தான் வந்து நம்ம செலவுகளுக்காக பட்ஜெட் பண்ணணும். பத்தாயிரம் சம்பளம் அப்படின்னா அட்லீஸ்ட் ஒரு ஆயிரம் ரூபாயாவது சேவிங்ஸ்ன்னு தனியாக எடுத்து வச்சுட்டு நம்ம என்ன நினைக்கிறோம்னா, நம்ம நம்மளோட வருமானம் ஒம்பதாயிரம் தான் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு அதை தான் வந்து நம்ம வந்து பட்ஜெட் பண்ணணும். அடுத்தது அஞ்சாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது நம்ம பட்ஜெட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்மளுக்கு தோராயமாக நம்ம குடும்பத்துக்கு எவ்வளோ செலவாகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கணும். அது எப்படி தெரியும்? திடீர்னு இன்றைக்கி ஒரு நாள் உட்காந்து பட்ஜெட் பண்ணோன்னா நமக்கு அது தெரியாது. நம்ம என்ன பண்ணோன்னா மாதம் மாதம் எக்ஸ்பென்சஸ் எழுதிக்கிட்டே வர் வரணும். அப்போது நம்ம இப்போ பட்ஜெட் பண்ண போகிறோம் அப்படின்னா லாஸ்ட் த்ரீ மந்த்ஸ் டேட்டாவையாவது எடுத்து நம்ம செக் பண்ணணும். அதாவது எந்த மாதம் மாதம் எந்த அளவுக்கு எக்ஸ்பென்சஸ் வந்திருக்கு அப்படின்னு நமக்கு தோராயமாக பார்த்துட்டு அதை பேஸ் பண்ணி நம்ம வந்து பட்ஜெட் பண்ணணும். அது வந்து நீங்கள் எப்படி பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் தனி இப்போ குடும்பத்தில் நீங்கள் சம்பாதிக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் தனி ஆளாக இருந்து பண்ணக்கூடாது. உங்கள் ஃபேமிலியில் உங்கள் ஒய்ஃபையும் கூப்பிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து இதை பட்ஜெட் பண்ணணும். அப்போ தான் வந்து யார் யார் எவ்வளோ செலவு பண்ணுறாங்க, எதில் வந்து காசு வேஸ்ட்டாக போகுது அப்படின்லாம் தெரியும். அப்போ நம்மளால் எஃபெக்டிவாக பட்ஜெட் போட முடியும். அடுத்தது ஆறாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது நம்ம பட்ஜெட்டுக்கு வந்து ஒவ்வொரு செலவுகளுக்கும் நம்ம வந்து தனித்தனியாக எழுதுவோம். அப்படி எழுதும்போது வந்து இப்போ ஒரு உதாரணத்துக்கு மளிகை ஜாமான் அப்படின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு மாதத்துக்கு ரெண்டாயிரம் ரூபாய் ஆகுது அப்படின்னா கரெக்டாக ரெண்டாயிரம் அந்த மாதிரி நம்ம வந்து எடுத்து வைக்கக்கூடாது. கூட ஒரு இரநூறு ரூபாயோ கூட ஒரு முந்நூறு ரூபாயோ வந்து அதுக்கு ஒதுக்கீடு பண்ணி வைக்கணும். ஏன்னா நம்ம விலைவாசியும் ஏறிட்டே இருக்குது. சில டைம் வந்து நம்மளுக்கு எதாவது பண்டிகை இருக்கும், சில டைம் கெஸ்ட்டு வருவாங்க. அப்போ அந்த டைம் வந்து நம்ம கூட கொஞ்சம் பொருட்கள் வாங்குற மாதிரி இருக்கும். அதனால நம்ம ரொம்ப கரெக்டாக இல்லாமல் கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளாக நம்ம எக்ஸ்ட்ராவாக எடுத்து வச்சா தான் வந்து அந்த அமௌண்ட்டுக்குள்ளே நம்மளால் செலவு பண்ணி அதில் மிச்சமாகிற காசை நம்ம வந்து சேர்த்து வைக்கணும் அப்படிங்கிற நமக்கு ஒரு எண்ணம் வரும். அடுத்தது ஏழாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம பட்ஜெட் பண்ணுறோம் வீட்டு செலவுகளுக்கு அப்படின்னா அதை வந்து ரெண்டு பகுதியாக நம்ம பிரிச்சுக்கலாம். ஒன்று வந்து ஃபிக்ஸ்டான எக்ஸ்பென்சஸ், அதாவது அது வந்து மாறாது, அது எப்போவுமே ஒரே மாதிரி தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு தனியாக வச்சுக்கலாம். அது என்ன மாதிரி அப்படின்னா பார்த்தீங்கன்னா, உதாரணத்துக்கு இப்போ நம்ம வாடகை கொடுக்குறோம் வீட்டுக்கு அப்படின்னா அது மாதம் மாதம் ஒரே வாடகையாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம குழந்தைங்களுக்கு வந்து ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறோம் அப்படின்னா அதுவுமே நமக்கு வந்து ஒரே மாதிரி தான் அதுவாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து நம்ம ஒரு லோனுக்கு இஎம்ஐ கட்டுறோம், அந்த மாதிரி விஷயங்கள் இதுக்கெல்லாமே நம்மளுக்கு வந்து ஓரளவுக்கு நமக்கு கரெக்டாக தெரியும், இதுதான் மாதம் மாதம் வருது அப்படின்னு. அப்போ அதெல்லாம் ஃபிக்ஸ்டு எக்ஸ்பென்சஸ் தனியாக எழுதிக்கலாம். இன்னொன்று வந்து சேஞ்ச் ஆகிற எக்ஸ்பென்சஸ், அதாவது வேரியபிள் எக்ஸ்பென்சஸ் அப்படின்னு வச்சுக்கலாம். அதுலேயுமே வந்து ரெண்டு பகுதியாக வந்து நம்ம பிரிச்சுக்கலாம். அதாவது இப்போ உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா நம்ம வீட்டு தேவைகள் எசென்ஷியல், அது வந்து கண்டிப்பாக இருக்கும், அது வந்து நம்மளால் அவாய்ட் பண்ணவே முடியாது. உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா மளிகை பொருட்கள், நான்வெஜ், காய்கறிகள், பழங்கள், பால், அதுக்கப்புறம் மொபைல், அப்புறம் டிவி ரீசார்ஜ், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். அப்போ இதெல்லாம் பார்த்திங்கன்னா சம்டைம்ஸ் வந்து அது மாறி மாறி வரும். க்ராசரி இந்த மாதம் ரெண்டாயிரம் ஆகலாம், அடுத்த மாதம் ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆகலாம். இதெல்லாம் வந்து அந்த வேரியபிள் எக்ஸ்பென்சஸ்லேயே வந்து கண்டிப்பாக ஆகிற எக்ஸ்பென்சஸ்ன்னு தனியாக வச்சிடலாம். இன்னொரு வேரியபிள் எக்ஸ்பென்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வேளை ஆகலாம் இந்த மாதம் அப்படிங்கிற மாதிரி. அது உதாரணத்துக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஏதாவது வந்து பண்டிகை வரலாம், அப்புறம் ஏதாவது வந்து நம்மளுக்கு வீட்டிலே வந்து பர்த்டேஸ், ஆனிவர்சரி அந்த மாதிரி வரலாம். இல்லைன்னா யாராவது வந்து அவங்களோட வீட்டு விசேஷத்துக்கு வந்து நம்மளை இன்வைட் பண்ணலாம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நமக்கு வந்து எப்போவுமே இருக்கும், கண்டிப்பாக இருக்கும், மாதம் மாதம் இருக்கும்னு சொல்ல முடியாது. எப்போவாவது வரும், அதுவும் எவ்வளோ ஆகும் நம்மளால் சொல்ல முடியாது. அதுக்கும் வந்து ஒரு அளவுக்கு தோராயமாக நம்ம எடுத்து வைக்கணும். ஃபஸ்ட்டே பிளான் பண்ணிடணும் என்ன மாதிரிலாம் அந்த மாதத்துக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி நம்ம ப்ராப்பராக வந்து பட்ஜெட் பிளான் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு மாதம் முழுவதும் காசு இருக்கிற மாதிரி இருக்கும், பட்ஜெட்டில் துண்டு விழவே விழாது. கடைசியாக எட்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது பட்ஜெட்டில் வந்து இப்போ நம்ம சொன்ன வேரியபிள் எக்ஸ்பென்சஸ், இந்த மாதிரி ஃபிக்ஸ்டு எக்ஸ்பென்சஸ் அதெல்லாம் நம்ம நோட் பண்ணி வைக்கிறோம். அது போக இன்னொன்று நம்ம நோட் பண்ணாதது என்னெல்லாம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் வந்து சில பொருட்கள் ரிப்பேர் ஆகலாம். Mixie repair, grinder repair, T V repair, அதுக்கப்புறம் வந்து நம்மளோட ஃபோன் வந்து திடீர்னு உடஞ்சி போகலாம், புது ஃபோன் வாங்க வேண்டியது வரும். அதுக்கப்புறம் நம்ம பைக்கோ காரோ ஏதாவது ரிப்பேர் வரும். இந்த மாதிரி கண்டிப்பாக அன்எக்ஸ்பெக்டட் திங்ஸ் வரும். அது அது போக நம்ம வீட்டில் இருக்கிறவங்களும் ஏதாவது லைட்டாக சிக்காகலாம், அப்போ நம்ம டாக்டர்கிட்ட போய் மெடிசின்ஸ் வாங்க வேண்டியது வரும். இதுக்கெல்லாம் நம்ம தனியாக வந்து காசு பட்ஜெட் போட மாட்டோம். அதுக்கு தான் என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு எமர்ஜென்சி ஃபண்டுன்னு தனியாக எடுத்து வைக்கணும். ஸோ அப்போ நம்ம பட்ஜெட் பண்ணும்போது அந்த அமௌண்ட்டையுமே தனியாக வந்து நம்ம சேர்த்துக்கிட்டே வரணும். அப்போ தான் வந்து நம்மளால் இந்த மாதிரி அன்எக்ஸ்பெக்டடாக வர்ற எக்ஸ்பென்சஸ்லாம் வந்து நம்மளால் மீட் அவுட் பண்ண முடியும். சரி, இந்த வீடியோவில் நம்ம எட்டு விஷயங்கள் பார்த்தோம். இது எதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா, ஒரு ஃபேமிலிக்கு ப்ராப்பராக பட்ஜெட் போடுறதுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் முக்கியமாக பார்க்கணும் அப்படிங்கிறது இதை நம்ம நோட் பண்ணிக்கிட்டாலே வந்து நம்மளால் சூப்பராக எஃபெக்டிவாக ஒரு பட்ஜெட் பிளான் பண்ண முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சதுன்னா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய சேமிப்பு மற்றும் முதலீட்டு பயணம் தொடர என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.